Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. ஒரு Traditional ஆன இட்லி பொடி ரெசிபி, கருப்பு உளுந்து இட்லி பொடி ரெசிபி ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அந்த இட்லி பொடி ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம எத்தனையோ விதமாக நம்ம வந்து இட்லி பொடி பண்ணி சாப்பிட்ருக்கோம். கண்டிப்பாக கருப்பு உளுந்து பயன்படுத்தி நீங்கள் இட்லி பொடி பொடி பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன். சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அவ்வளோ வாசனையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு Traditional ஆன ஒரு இட்லி பொடி எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி செய்கிறது. எங்கள் அம்மா கிட்ட நான் அதை கற்றுக்கிட்டேன். கருப்பு உளுந்தோட தோலில் தான் பார்த்திங்கன்னா நம்ம எலும்புகளுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இருக்குது. இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு வராது. அவ்வளோ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சத்துள்ள உளுந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து. இன்றைக்கி அதை பயன்படுத்தி ஒரு இட்லி பொடி ரெசிபி வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கப்பு பார்த்துக்கோங்க, பெரிய கப்பு. நீங்கள் எதால் வேணாலும் மெஷர் பண்ணிக்கோங்க. டம்ளர், கிண்ணம். நான் ஒரு கிண்ணம் வச்சுக்கிட்டு அதால் அளந்து ஒரு கப்பு மிளகாய் வந்து நீட்டு மிளகாய் காம்பு கட் பண்ணிவிட்டு அளந்து எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு பெருங்காயம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் முதல்ல கடாயில் விட்டு இந்த பெருங்காயத்தை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப்பு மிளகாய் நான் உங்களுக்கு அளந்து காமிச்சிருக்கேன். அதே கப்பால் தான் நம்ம எல்லா சாமான்களையும் அளக்க போகிறோம். மிளகாய் வறுக்கிறதுலேயும் ஒரு ட்ரிக் இருக்குது. உங்கள் மிளகாய் பொடி நல்லா கலர்ஃபுல்லாக செக்கச்செவல்னு இருக்கணும் அப்படின்னா ரொம்ப போட்டு காந்த வறுத்துட்டு இருக்கக்கூடாது. மிளகாய் வந்து லேசாக உப்பி வரும். மிளகாய்க்கு மேலே எண்ணெய் வந்து கோட்டிங் ஆகி நல்லா ஷைனிங்காக மினுங்கும். அதுதான் உங்களுக்கு பதம். மிளகாய் வத்தல் அத்தனையும் உப்பி வரும். அந்த உப்பி வர நேரத்தில் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளவு வறுத்தா போதும். அப்போ தான் உங்கள் மிளகாய் பொடி பார்க்குறதுக்கே பியூட்டிஃபுல்லாக ரெட் கலராக இருக்கும். ரொம்ப போட்டு காந்த வறுக்காதீங்க. அதே நேரத்தில் வறுப்படாமையும் இருக்கக்கூடாது. மிளகாய் வறுத்த மாதிரியும் இருக்கணும். கருப்பு கலர் மிளகாய் மேலே வரக்கூடாது. மிளகாய் உப்பி வரணும். மிளகாய் வறுப்படுற வாசம் வரும். மிளகாய் மேலே எண்ணெய் கோட்டிங் ஆகணும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்துருக்கேன், அவ்வளவுதான். எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளவு வறுத்தீங்கன்னா மிளகாய் உங்கள் பொடி வந்து கலராக இருக்கும். ஒவ்வொரு சாமான்களாக இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம ஒரு ஒரு பதத்தில் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கருப்பு உளுந்து எந்த கப்பால் நான் மிளகாய் வந்து உங்களுக்கு அளந்து காமிச்சேனோ அதே மாதிரி கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து. நான் உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட முழு கருப்பு உளுந்து எடு இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனால் உடச்ச உளுந்து வறுத்தா தான் உங்களுக்கு கலர் தெரியும். முழு கருப்பு உளுந்து அப்படின்னா நமக்கு வறுப்படும் போது வாசத்தை வச்சு தான் நம்ம அதை எடுக்கணும். அதனால் உடச்ச உளுந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக வறுப்பட்டுரும், நல்லாவும் இருக்குது. இப்போ அதே கப்பால் அரை கப்புக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உளுந்து தனியாக தான் வறுக்கணும். நல்லா செவக்க வறுக்கணும். நல்லா வாசமாக வரும். சூப்பரான ஒரு மணம் வரும். அது வரைக்கும் இந்த உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பதமாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நானே உங்களுக்கு நிறைய கட் பண்ணி தான் வீடியோ கொடுக்குறேன். அதனால் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
உளுந்து பாருங்கள், அந்த அளவுக்கு சிகப்பாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு இப்போ அதே கப்பில் ஒரு அரை கப்புக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். எப்போவுமே உளுந்து தான் இட்லி மிளகா பொடிக்கு அதிகமாக இருக்கணும். கடலைப்பருப்பு பாதி அளவு இருந்தால் போதும். இதே அளவுகளோட நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை வந்து எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சோள இட்லி கூட செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு சகோதரி ரொம்ப சூப்பராக வந்திருக்குன்னு ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு சப்போர்ட்டை தான் நான் உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்குறேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது அந்த கமெண்ட்டை படிக்கும்போது. அந்த சகோதரிக்கு இந்த நேரத்தில் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். இப்போ கடலை பருப்பு நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். புளி பார்த்திங்கன்னா ஒரு மூணு கொட்டை, ஒவ்வொரு கொட்டை புளியாக நம்ம வந்து கட் பண்ணி மூணு கொட்டை அந்த அளவுக்கு புளி வறுத்தா போதும். வெறும் வாண்டியில் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். புளியை பாருங்கள், கண்டிப்பாக புளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கடைசி ஸ்பூன் வரைக்கும் அந்த இட்லி மிளகா பொடியோட சுவை மாறாமல் இருக்கும். இதுதான் இதுக்கு நம்ம சேர்க்குற ப்ரிசர்வேட்டிவ். இப்போ ஒரு குழிக்கரண்டி எள். இந்த குழம்பெல்லாம் நம்ம ஊற்றிப்போம் பார்த்தீங்களா, வீட்டில் குழிக்கரண்டி இருக்கும் எல்லாருக்கிட்டையும். அதில் சின்ன குழிக்கரண்டி இல்லை, பெரிய குழிக்கரண்டி. அந்த பெரிய குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி கிட்ட நம்ம வந்து ரோஸ்டட் எள்ளு தான் இது, கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இருந்தாலும் நல்லா வெடித்து வர வரைக்கும் படபடன்னு வெடிக்கும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதையும் நான் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறேன். இந்த கடாயில் இருக்கிற அந்த எண்ணெய் பசையே போதும். நல்லா வெடிக்கிற வரைக்கும் வாசனை வரும். எள்ளு வாசனை வர வரைக்கும் வருங்க. பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வெடிக்கும்போது நீங்கள் எள்ளை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எள்ளு, பெருங்காயம், கல்லுப்பு, மிளகாய் வற்றல் இதை மட்டும்தான் நம்ம முதல்ல மிக்சியில் அரைக்கணும். நான் சொல்கிற மாதிரி அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் அரைச்சிங்கன்னா எள்ளை தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கல் உப்பு, உப்பில் இருக்கிற ஈரப்பதம் போகட்டும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த கடாய் சூட்லேயே நான் அந்த உப்பை வறுத்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கடாய் சூடாக இருக்குது ரொம்ப. அதே சூட்டில் இந்த உப்பை போட்டு சும்மா ரெண்டு பரட்டு பரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம தேவையான சாமான்கள் எல்லாமே வறுத்தாச்சு. பெருங்காயம், மிளகாய் வத்தல் ஒரு தட்டில் ரெடியாக இருக்குது. இன்னொரு தட்டில் மேலாப்பில் எள்ளு கொட்டி வச்சுருக்கேன். கல்லுப்பு, கடலை பருப்பு, உளுந்து எல்லாமே இருக்குது. இப்போ எள்ளை மட்டும் நான் எடுத்து மிளகாய் இருக்கிற தட்டில் போட்டுப்பேன். இப்போ மிக்சி ஜாரில் மிளகாய், புளி, பெருங்காயம், எள்ளு, கல்லுப்பு எல்லாத்தையும் மேலாப்பில் எடுத்து போட்டுக்கிட்டேன். பருப்பு இப்போ தட்டிலே தான் இருக்குது. இதை மட்டும் முதல்ல நீங்கள் விட்டு விட்டு பொடி பண்ணிக்கோங்க. மிளகாயை கொஞ்சம் கர கரன்னு இந்த மாதிரி பொடி பண்ண பிறகு இப்போ நீங்கள் பருப்புக்களை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு, இந்த கடலை பருப்பு, கருப்பு உளுந்து எல்லாமே இப்போ தான் சேர்க்குறேன் பாருங்கள். சூடு ஆறினோன்னா நல்லா வாமாக ஆனோன்னா நீங்கள் கரகரப்பாக பொடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் இடித்த மிளகா பொடி பாரு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விட்டு விட்டு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரகரப்பாக கிடைக்கும். ரொம்ப நேரம் கண்டினியூவாக ஓட்டாதீங்க. விட்டு விட்டு பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு கரகரப்பாக பொடி கிடைக்கும். அந்த பொடி தான் பார்த்திங்கன்னா உரலில் இடிப்பாங்க தெரியுமா? அந்த காலத்தில் நாங்கள்லாம் எங்கள் அம்மாவோட சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது இடித்து தான் மிளகா பொடி பண்ணுவோம். ஆட்டு உரலில் போட்டு தனியாக இரும்பு உலக்க வச்சுருப்போம். கல் உரலில் போட்டு நாங்கள் இடிப்போம். அந்த மிளகா பொடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இருக்கும். கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி கரகரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு தட்டில் ஆற போட்டுருங்க. நல்லா ஆறின பிறகு ஏர் டைட்டான டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சர்வ் பண்ணும்போது ஈர கையோடு எடுக்காதீங்க. கையை நல்லா தொடச்சிக்கிட்டு ட்ரையான ஸ்பூன், ட்ரையான கைகளோடு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனாலும் வெளியிலேயே வச்சு நீங்கள் சூப்பராக பயன்படுத்தலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கருப்பு உளுந்து தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டான விஷயம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, அதோட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சேனலில் நானே இட்லிக்கு கடப்பா, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் கொஸ்து தஞ்சாவூர் ஸ்டைலில் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கும்பகோணம் தஞ்சாவூர் ஸ்டைலில் நாங்கள் பண்ணுற மாதிரி கத்திரிக்காய் கொஸ்து கூட பண்ணி காமிச்சிருக்கேன். என்ன தான் நம்ம சாம்பார், கொஸ்து, சட்னின்னு இந்த மாதிரி விஷயங்களோட சாப்பிட்டாலும் மிளகாய் பொடி கூட சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி மிளகாய் பொடியோடு சாப்பிட்றது பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிளகாய் பொடி கூட நல்லா சுட சுட இட்லி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக போகும். அதுவும் இந்த கருப்பு உளுந்து வாசனைக்காகவே நீங்கள் இன்னும் ரெண்டு இட்லி கூட சாப்பிடுவீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டான இட்லி பொடி. Thanks for வாட்சிங்.